கண்ணபிரான் துவாரகையில் பிறந்தவன்ல தெரியுமில்ல, இருந்தவன்ல. தினந்தோறும் அதனாலே சிவலிங்கத்தை வச்சு உன் பாட்டில் தீட்சையெல்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் உபமன்யு முனிவருடைய பூஜைக்கு பூ கிடைக்கலன்னு சீடர்கள் வந்து சொன்னாங்க. அப்படி சொன்னபோது என்ன பண்ணார், அந்த உபம கண்ணன் பூஜை பண்ணிட்டு போட்டிருக்கான் யமுனா நதி கரையில், யமுனா நதி கரையில் கண்ணன் பூஜை பண்ணிட்டு போட்டிருக்கான் பூவை, அதை போய் வாரிக்கிட்டு வாங்க, அதை வச்சு பூஜை பண்ணலாம்னாரு. அதை போய் சீடர்கள் அந்த பூவை எடுத்தாங்க. அப்போ எடுத்தபோது கண்ணபிரான் கண்டு சொன்னார், பூஜை பண்ணின பூவை பூஜை பண்ணக்கூடாது, நிர்மாலியமாச்சே, அதை எடுக்கப்படாதே அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த சீடர்கள் சொன்னாங்க, எங்கள் குருநாதர் கொண்டு வர சொன்னார், நீங்கள் வந்து குருநாதரை கேட்டுங்கன்னார். உடனே கண்ணபிரான் நேராக உமன்னி போய் நமஸ்காரத்தை பண்ணி, இந்த மாதிரி பூஜை பண்ணின பூ நிர்மாலியமாச்சே, அதை நீங்கள் பூஜை பண்ணலாமான்னு கேட்டார். அதுக்கு அவர் கேட்டார், உமன்னியே நீ தீட்சை வாங்கியிருக்கிறியான்னு கேட்டார். இல்லை.